ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு வலி நிவாரண தைலம் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இது என்ன அப்படின்னா, இப்போ நார்மலாக நம்மளுக்கு வந்து குளிர்காலத்தில் தான் சளி பிடிக்கும் எல்லாம் அப்படின்னு நம்ம நினச்சிப்போம். அது கிடையாது. வெயில் காலத்துலேயும் சளி பிடிக்கும், தலை வலிக்கும், உடம்பு வலிக்கும், எல்லாமே வலிக்கும். ஏன் அந்த சளி பிடிக்குது அப்படின்னா, வெயிலில் போயிட்டு வரும்போது வேர்வை பட்டு அந்த வேர்வை நம்ம முதுகுலேயோ உடம்புலையோ அப்படியே தங்கி உடனே சளி பிடிக்கும். மழை காலத்தில் தான் பிடிக்குன்றது இல்லை. அதே மாதிரி சில பேருக்கு இந்த வெயிலெல்லாம் போயிட்டு வந்தோடனே ஒரு ஒத்த தலைவலி வரும். அது மட்டும் இல்லாமல் கையெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு நிறைய பேருக்கு இப்போ வந்து பார்த்தா வெளியில் மெடிசன் வாங்கி சாப்பிட பிடிக்கல. அதனால் இப்போ நம்ம வீட்லேயே ஒரு தைலம் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இது வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். வெளியில் எதுவுமே வந்து போய் வாங்க போகிறது கிடையாது. இது எல்லாமே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். வாங்க என்னென்னு பார்க்கலாமா? இது வந்து புதினா, இது வந்து கற்பூரவல்லி, ஓம இலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஓமம், அந்த ஓமம் இலை அதை நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து புதினா. நார்மலாகவே இப்போ நிறைய இடத்துல புதினா கிடைக்கிறது. புதினா ஃப்ரெஷ்ஷாக புதினா. இது வந்து பச்சை கற்பூரம். இது வந்து பூங்கற்பூரம். பூங்கற்பூரம் எப்படி இருக்கும்னு கேட்டால் இப்படி உடைச்சா இப்படி உடையணும், உதிரணும். இதுதான் பூங்கற்பூரம். இது வந்து இந்த கெமிக்கல் கற்பூரம்னா அப்படியே உங்களுக்கு அப்படியே தான் இருக்குமே தவிர அது உடையாது. அதெல்லாம் பூங்கற்பூரம்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இது செக்கு தேங்காய் எண்ணெய். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம இந்த செக்கு தேங்காய் எண்ணெயை இந்த பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சு கடாய் போட்டிருக்கேன். அந்த கடாயில் ஒரு நூறு எம்எல் எண்ணெய் விட்டுக்கோங்க. செக்கு எண்ணெயாக விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். விட்டுட்டு இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வச்சுட்டு நம்ம புதினா வச்சுருக்கோம் இல்லையா ஃப்ரெஷ்ஷாக, அந்த புதினாவை நல்லா கொஞ்சமாக இப்படி ஃபஸ்ட்டு கையில் எடுத்து இப்படி கிள்ளி போடுங்க. இது வந்து நார்மலாக ஓம உப்பு புதினா உப்புலாம் வச்சு பண்ணுறது. அந்த மாதிரி வாங்க முடியாதவங்க இந்த மாதிரி வச்சு ஒரு வலி நிவாரண தைலத்தை நம்ம வீட்டிலையே தயாரிச்சுக்கலாம். இதை நல்லா ஆறின உடனே ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஃபில்டர் பண்ணி கொட்டி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு அது அப்படியே இருக்கும். இப்போ புதினா போட்டுட்டோம். அடுத்தது இந்த ஓமவல்லி இலையும் நான் வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கையில் உடைச்சாலே அது உடையும், கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதையும் இதில் போட்டுருங்க. எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அந்த எண்ணெயில் இதனோட எசன்ஸ் போய் இறங்கிட்டு எண்ணெய் வந்து வாசமாக இருக்கும், வலி நம்மளுக்கு போயிடும். இப்போ வெயிலில் தான் ரொம்ப ஒத்த தலைவலி, உடம்பு வலி எல்லாமே வரும், சளி பிடிக்கும். அதுக்கு தான் இப்போ நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நிறைய போடலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. இது என்ன அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். இதில் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே கிடையாது. நிறையவே போட்டுக்கோங்க.
ஏன்னா இப்போ புதினாலாம் வந்து நம்ம துவையெல்லாம் அரைக்கிறதுக்கு வாங்கின்னு வரோம் இல்லையா, அப்போ ஒரு நாலு எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பச்சை கற்பூரத்தையும் இதில் வந்து போட்டுக்கோங்க. இது நார்மலாக அந்த காலத்தில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை விட்டு அந்த தேங்காய் எண்ணெயில் பச்சை கற்பூரத்தை கையில் போட்டு கசக்கிட்டு குழந்தைங்களோட மார்லேயும் முதுகுலையும் வச்சு தடவுவாங்க. தடவினா அந்த மார்ச்சளி எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், இது வந்து ஒரு வாசனையை கொடுக்கும். ப்ளஸ் இது வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வலி இல்லாமல் இந்த பச்சை கற்பூரம் போக்கும். அது இல்லாமல் இதை வந்து நீங்கள் கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரத்தை தீர்த்தத்தில் போட்டு கொடுப்பாங்க. அந்த தீர்த்தத்தை நம்ம உள்ளே குடிக்கும்போது அந்த துளசியாக இருக்கட்டும் பச்சை கற்பூரமாக இருக்கட்டும் உள்ளே போய் நிறைய வியாதிகளை தீர்க்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. அதுதான் கோவிலில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், இந்த மாதிரி துளசி எல்லாத்தையும் போட்டு தீர்த்தமாக கொடுத்து கொடுக்குறாங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இந்த கலர் எல்லாம் சேஞ்ச் ஆகின்னு வருது பார்த்தீங்களா? இந்த பாருங்கள், எல்லோ கலரில் சேஞ்ச் ஆகும். இந்த இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் இப்படி எல்லாத்தையும் விடுங்க, அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது எண்ணெய். இந்த பாருங்க, இந்த கலர் எல்லாம் சேஞ்ச் ஆகின்னு வருது பார்த்தீங்களா, எல்லோ கலரில். இன்னும் இது வந்து நல்லா வந்து நிறம் மாறணும் இதனோட கலர். அதால இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு வாசனை வீடு ஃபுல்லாக நிச்சயமாகவே நல்லா வருது. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அந்த ஸ்மெல் என்னன்றது தெரியும். இதை நல்லா அழகாக வீட்லேயே நல்லா ஹோம்மேட் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம்னா வெளியில் போயிட்டு வெளியில் போகும்போது ஒரு சின்ன பாட்டிலில் எடுத்துன்னு போங்க. ஹெட்டேக் இருந்ததுன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த பாருங்க, நல்ல ஒரு வாசனை. இந்த சலசலப்பு அடங்கணும். இப்போ ஒரு நல்ல அரோமா. எல்லா இலையும் புதினா பாருங்க எப்படி ஆயின்னு வருது அதனோட கலர். ஓமவல்லி இலை நல்லாவே இது வாங்கிட்டு இருக்கு. பச்சை கற்பூர வாசனை செம்மையாக இருக்குது. பச்சை கற்பூரம் பூங்கற்பூரத்தோட வாசனை. இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சு ஆறின உடனே நம்ம ஒரு சின்ன ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கொதிக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சலசலப்பு எல்லாமே அடங்கியாச்சு. இந்த பாருங்கள், எல்லாம் முடிஞ்சிடுது. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணிடணும், இறக்கணும். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஃபேன் காற்றுல காய வச்சுருங்க. காய வச்சுட்டு நல்லா ஆறினோடனே ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில் இருக்குது இல்லையா, அதில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் இந்த இலையெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா, இதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நல்லா ஃபில்டர் பண்ணி முடித்தோடனே நல்லா இப்போவே அது வந்து அப்பளம் பொரிச்ச மாதிரி தான் மொறு மொறுன்னு இருக்கும். அதையும் வந்து ஒரு டூ டேஸ் நல்லா கொஞ்சம் வெயிலில் காய வச்சிங்கன்னா இன்னும் நல்லா கிறிஸ்பாயிடும். கிறிஸ்பானோடனே அதையும் எடுத்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பொடியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெளியிலலாம் போகிறீங்க, ஒரு ஃபங்க்ஷன் டைம் எங்கேயோ போகிறீங்க அப்படின்னா ஒரு குட்டி பாட்டில்லையோ இல்லை ஒரு குட்டி டப்பாலையோ நீங்கள் போட்டு எடுத்துன்னு போகும்போது அதை ஸ்மெல் பண்ணிட்டு போனீங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும் நம்மளோட உடம்பு. சரியா? எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு வரும். அதை இல்லைன்னா அந்த பொடியை லேசாக வெளியில் போகும்போது இந்த கூட்டத்துலேயோ இல்லை ஒரு மேரேஜ்க்கோ ஒரு ரிசப்ஷனுக்கோ நீங்கள் போகிறீங்கன்னா அந்த மிக்சியில் போட்டு பொடி பண்ணதை எடுத்து நம்ம உடம்புல லைட்டாக கையில், இந்த ரெண்டு கையில், கழுத்தில், அப்புறம் வந்து காதோட பின்னால் அப்படி லைட்டாக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அடுத்தவங்க கிட்டேருந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும். ஏன்னா யாரையும் நம்ம சொல்ல முடியாது, கோல்டு காஃப் இருக்கும், அவங்கக்கிட்டேருந்து நம்மளை வந்து பாதுகாத்துக்கலாம். இந்த இலையை கூட நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம், இதுவும் நம்மளுக்கு வந்து உபயோகமாகும். இது ஆறட்டும். இது ஆறி முடித்தோடனே ஃபில்டர் பண்ணிவிட்டு பாட்டிலில் கொட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது நல்ல எண்ணெய் வந்து ஆறி போயாச்சு. இதை பாருங்கள், இதை எடுத்தாலே அப்படியே மொறு மொறுன்னு அப்பளம் மாதிரியே இருக்குது. அதால் இதை வந்து ஒரு டீ வடிகட்டியில் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அதை பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குது எண்ணெய். இதை வடித்து எடுத்துட்டோம். இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் கையில் கூட நம்ம பிழிஞ்சு எடுத்துட்டு அப்புறம் பண்ணிக்கலாம். இப்போது இதில் இருக்கிறதையும் நல்லா அதை பாருங்கள், அதனோட பச்சை கலர் எல்லாம் இதில் இறங்கியாச்சு. புதினா, அப்புறம் வந்து ஓமவல்லி இலை, கற்பூரவல்லி இலை, அதனோட பச்சை தன்மை எல்லாம் இதில் இறங்கியிருக்கு பாருங்கள். இதை இப்படியே நம்ம வந்து இந்த ஆயிலை எடுத்து இந்த பாட்டிலில் நம்ம விட்டு வச்சுக்கலாம். இது ரொம்ப நாளைக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. இப்போ புதினா சீசனில் கூட நீங்கள் வாங்கிட்டு புதினாவை வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு கூட எப்பப்போ வேணுமோ அப்பப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆயிலை நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் பச்சையாக பண்ணும்போது கிடைக்கக்கூடிய இது வந்து அதில் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும் நம்மளுக்கு, அவ்வளோதான். இந்த பாருங்கள், நீங்கள் ஒரு ட்ராப் எடுத்து தொட்டாலே போதும்.
இது இந்த ஆயில் இருக்கு இல்லையா, இந்த லைட்டாக இப்படி எடுத்துட்டு நல்லா கையில் ரப் பண்ணிக்கோங்க. ரப் பண்ணிங்களானே உங்களுக்கு ஹீட்டு நல்லா வரும் பாருங்கள். அந்த டைமில் நல்லா இந்த ஜாயிண்ட்டு எல்லா இடத்துலையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், இப்படி அப்ளை பண்ணிக்கோங்க. வெளியில் போகும்போது ஜஸ்ட் உங்களுக்கு சிவியர் ஹெட்டேக் இருந்ததுன்னா தலையில் இந்த பக்கம் கொஞ்சமாக, அப்புறம் கோல்டு அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு காது பின்னால் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக இப்படி தேய்ச்சி விட்டுருங்க, அவ்வளோதான். இந்த மாதிரியே நீங்களும் உங்கள் வீட்டில் ஆயிலை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு கோல்டு காஃபு இல்லை நம்மளுக்கே வெளியில் போயிட்டு வரோம் பாடி பெயின் இருக்குது அப்படின்னா இதை அப்ளை பண்ணிக்கோங்க. இது குளிக்கிறதுக்கு முன்னால் கூட நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சிங்கன்னா நல்ல ஒரு பெயின் ரிலீஃப் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு செஞ்சு பார்த்துருக்கோம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் இந்த பொருளாக இருந்ததுன்னா செஞ்சு பார்த்து எப்படி நீங்கள் உணர்ந்தீங்க, வலியை வலி போச்சா இல்லையா அப்படின்றதையும் ஃபீட்பேக் கொடுங்க. எனக்கும் அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட அடுத்த vlogல உங்களை மீட் பண்ணுறேன். பாய், டேக் கேர். நம்மளோட channel Padmas all in all சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, தம் போட மறக்காதீங்க. நம்மளத கண்டிப்பாக நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள நிறைய குறிப்புகள் எல்லாம் கிடைக்கும். சம்மர் ரிலேட்டடாகவும் நிறைய ரெசிபீஸ் வரும். Don't miss it. Bye.